திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய முதலாம் திருமுறை. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டியும் பேசும் திறமை அதிகரிக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கோலக்கா. பாடல் 4. தழுக்கொள் பாவம் தளர வேண்டுவீர் மழுக்கொள் செல்வன் மரிசேரம் கையான் குழுக்கொள் பூத படையான் கோலக்கா இழுக்கா வண்ணம் ஏத்தி வாழ்மீனே. பாடலின் பொருள்: மனிதர்களே, உங்களை இறுக பற்றியுள்ள தீய வினைகளும் அந்த வினைகளால் ஏற்படும் துன்பங்களும் தங்களது பிடிப்பினில் தளர்ந்து உங்களை விட்டு விலக வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களாயின், மழுப்படையினை தாங்கிய செல்வனும் மான் கன்றினை தனது சிவந்த கையினில் ஏந்தியவனும் கூட்டமாக உள்ள பூத படையினால் சூழப்பட்டவனும் கோலக்கா தலத்தில் உறைபவனும் ஆகிய எம் பெருமான் சிவபெருமானை தவறாமல் வழிபட்டு வணங்கி வாழ்த்துவீர்களாக. திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.